Hi Mottaparatta friends, வணக்கம், welcome. என்ன வேணாலும் சொல்லுங்க. மறக்காமல் அந்த லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணுறங்க. ஒரு முக்கியமான வீடியோ தான் அது. ஏற்கனவே வந்து நம்ம திமுக அரசு மேலே டாஸ்மாக் ஊழல் அது இது சொல்லிட்டு பயங்கர நிறைய விஷயம் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்டவர் வந்து பெரிய பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கு, அதாவது கேஸுகளில் மாட்டிருக்காங்க, வழக்குகளில். ஸோ எத்தனை பேர் மறுபடியும் இந்த மாதிரி இப்போ அடுத்தடுத்து ராஜினாமா பண்ண போகிறாங்க, இல்லை எத்தனை பேர் ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்றதெல்லாம் அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்படியெல்லாம் போயின்னு இருக்க திடீர்னு ஒரு காமெடியாக ஒன்று நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மீட்டிங், எல்லா மீட்டிங்கும் நடக்கும், கட்சி மீட்டிங்லாம் பார்த்துருப்போம். அங்கே ஏதாவது பிரியாணி தான் கொடுப்பாங்க, பிரியாணி தள்ளு முள் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அப்புறம் அந்த இந்த தோரணம்லாம் கட்டியிருப்பாங்க, வாழைப்பழம் அதெல்லாம் திருப்ப இதெல்லாம் பார்த்துருப்போம். புது முறையாக முதல் முறையாக அண்ணா ஆரம்பித்த அவ்வளோ ஒரு பிராண்டான கட்சிக்கு பீர் பாட்டில் கொடுத்து மீட்டிங் நடத்துகிற மாதிரி ஆகிப்போச்சு. கேட்டால் இவங்க வந்து இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு முந்நூற்றி ஐம்பது தொகுதி வின் பண்ணுவோன்றாங்க. ஐயா என்னையா அப்படி போயிட்டீங்க, இந்த அளவுக்கு போயிட்டீங்க. ஆ அதாவது மற்ற கட்சியெல்லாம் பார்த்துக்கின்னு இதெல்லாம் எப்படி கம்முன்னு இருக்காங்க தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா விசிகா வந்து கூட்டணியில் இருக்காங்க. அவங்க வந்து போதை ஒழிப்பு மாநாடுலாம் நடத்துனாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி மதுன்றதே வந்து வேண்டான்ற மாதிரி அவங்களாம் இதுக்கெல்லாம் கருத்தே சொல்ல மாட்டாரு. பாவம் அண்ணன் திருமா அண்ணன் வந்து தமிழ்நாடு பற்றி அவர் கண்ணே தெரிய மாட்டேங்குதுங்க. ஸ்ட்ரைட்டாக காஷ்மீருக்கு போயிடறாரு, மணிப்பூர் போயிடுறாரு, அப்படிங்க பாகிஸ்தான் பக்கம் போயிடுறாரு, சைனா பக்கம் போயிடுறாரு. தமிழ்நாடு ஒன்று நம்மளா இருக்கும். கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து கருத்து சொன்னார்னா, ஏன்னா அவருக்கு அவரோட கருத்துக்கெல்லாம் நான் வெயிட்டிங். அவர் அவரோட ஸ்பீச்செல்லாம் அடிக்கடி சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன், திருமாவளவன் அண்ணன் லேட்டஸ்ட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் ஏதாவது கருத்து சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ ரிப்போர்ட்டர்லாம் கேட்குறாங்களான்னு தெரியல. ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இவங்க dmk பீப்புள்ஸ் மற்றும் அவங்க கூட்டணி கட்சிகள்லாம் கேள்வி கேட்க பயப்படுறாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் தான் கேட்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதே வந்து இதே ஒரு அதிமுகலையோ இல்லை வேற ஏதாவது கட்சியிலையோ நடந்துருந்ததுன்னா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் உலகத்தில் இருக்க எல்லா டிவி சேனல் ஃபுல்லாக குதி குதி குதிச்சிருப்பாங்க. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்க டிவி சேனலும் உலகம் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகிற அளவுக்கு, எல்லா டிவிலையும் டெலிகாஸ்ட் ஆகிற அளவுக்கு குதி குதி குதிச்சிருப்பாங்க. முக்கியமாக புதிய தலைமுறை, தந்தி டிவி இவங்களாம் வந்து இப்போ எங்கே தலைகாணி போட்டு தூங்கிக்கிறாங்களா தெரியல. ஆ ஐயா, ஒரு ஒரு பிராண்டான ஒரு கட்சி, என்ன சொல்றது, அறிஞர் அண்ணா அவர்களால் வந்து பயங்கரமாக வந்து வெளியே ஆளுங்கட்சியாக உருவாக்கப்பட்டு பெரிய லெவலில் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வந்து அந்த பொது கட்சி மீட்டிங்லேயே வந்து பீர் பாட்டிலோட வச்சு சோறு போடுறாங்க. இது ஒரு இந்த புதிய தலைமுறை இதுக்கெல்லாம் விவாதம் வச்சு நடத்துவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி துப்பே கிடையாது அவங்களுக்கெல்லாம். வெக்கமா இல்லையா, தைரியம் இல்லையா, எதுவுமே தெரியல. இல்லை அந்த பணம் வாங்கினா ஆல்ரெடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அடிக்கடி புதிய தலைமுறை தந்தி டிவியெல்லாம் வந்து பணம் வாங்குறாங்கன்ட்டு. மேபி அப்படிதான் நினச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா இப்படி இதை வந்து இப்போ வேற எந்த கட்சி பண்ணாலும் இது ஒரு பெரிய அப்படியே வேற மாதிரி ஆகியிருப்பாங்க. இது ஒன்றுமே இல்லை.
இதை வந்து என்ன சொல்றது, எ- எதிர்கட்சியினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய முறை சொல்லுவேன், ஆஹ் பிழைக்க தெரியாத கட்சி அதிமுகன்ட்டு. இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு ஒரு அஹ், காரி துப்புற அளவுக்கு போராட்டம் பண்ணணும். போராட்டம் மீன்ஸ் ஹைலைட் பண்ணணும். பட் என்னன்னு தெரியல. இது ஓகே, மக்களுடைய பார்வைக்கு இது ஒரு வீடியோவாக உங்களுக்கும் கொடுக்குறேன். ஏன்னா ஏற்கனவே டாஸ்மாக்கில் நிறைய ஊழல் வந்துருக்குது. அதுக்கு இன்னும் சீக்கிரமாக ஒரு வீடியோஸ், ஏன்னா சில அதுக்கு கிளியர் பிக்சர் சில வெயிட்டிங் அதெல்லாம் வந்ததுன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு எவ்வளோ ஊழல் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு வீடியோ கண்டிப்பாக வருது. அஹ் இது வந்து லைட்டாக நம்ம கிட்ட இருக்க கிளிப்பிங்ஸ் வரையும் நீங்கள் சைடில் போடுவோம், பார்த்துங்க. அஹ் இதுதானா கட்சி, இவங்க தான் வந்து இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியை எப்படி வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஓடிட்டு இருக்கு. பாருங்கள். நன்றி, வணக்கம்.